எதிராக சுதந்திரத்தை விடுதலையை பெற்றார்கள் என்பதுதான் வரலாறு. அவர் வந்து தஞ்சை தரணியிலே வந்து அங்க இருக்கின்ற பண்ணை அடிமைகள், பண்ணையார்களிடத்துல அடிமையாக இருந்த மக்கள் வந்து இந்த நிலத்துல போய் காலையில 5 மணிக்கு இருட்டா இருக்கும் போது போய் நிலத்துல குனியணும். அதே மாதிரி சூரியன் மறைந்த பின்புதான் அந்த நிலத்தை விட்டு வரணும். அப்படி ஒரு மோசமான அடிமைகளாக இருந்தவர்களை அவர் வந்து இன்னும் சொல்ல போனா பண்ணையார்கள் அவர்களை அடிப்பார்கள், சாட்டையால் அடிப்பார்கள். எழுத்து பேசினா வந்து சாணிப்பாலை கரைச்சு வாயில ஊத்துவாங்க. சாணிப்பால் சவுக்கடி என்பது அந்த டெல்டா மாவட்டங்கள்ல பண்ணையார்கள் தங்களுடைய அடிமைகளை அடிமைப்படுத்துகின்ற பனிஷ்மெண்ட் கொடுக்கிற ஒரு முக்கியமான பனிஷ்மெண்ட். அப்படி இருக்கின்றவர்களிடம் நம்முடைய தோழர் பி சீனிவாசராவ் என்ன சொன்னாரு? அடித்தால் திருப்பி அடி அப்படின்னு சொல்லி கொடுத்த தலைவர் தான் நம்முடைய TSR. அப்படிப்பட்ட நம்முடைய தலைவர் நினைவு நாள் தான் இன்னைக்கு. அவர் வந்து அன்றைக்கு நிலத்துல உழுகிறவங்களுக்கு நிலம் சொந்தம், அதே போல இது மாதிரியான விவசாய கூலி தொழிலாளிகள் அவர்களுக்கான கூலி உயர்வு, பண்ணை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை, இவற்றிற்காக போராடிய தலைவர். எனவேதான் இன்றைக்கு தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தமிழ்நாடு முழுவதிலும் இது போன்ற நிலமீட்பு போராட்டங்களை நம்ம நடத்துறோம். இங்க வந்திருக்கிற பலருக்கு இந்த பஞ்சமி நிலம்னா என்னன்னு தெரியல. நாங்க வந்து பேசுற வரைக்கும் பஞ்சமி நிலம்னா என்னன்னு தெரியல. இந்த பஞ்சமி நிலம் தமிழ்நாட்டுல 12.5 லட்சம் ஏக்கர் இருக்குது. 12 லட்சம் ஏக்கர் நிலம் இருக்குது. இந்த நிலமெல்லாம் வந்து பட்டியல் சமூக மக்களுக்குரியது. ஏன்னா பட்டியல் சமூக மக்கள் அன்றைக்கு இதே போல பண்ணை அடிமைகளாக இருந்தவங்க தான். பண்ணை அதாவது ஒவ்வொரு ஒரு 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 பண்ணையார் வந்து 150 அடிமைகளை வச்சிருந்தாராம். அவர்கிட்ட ஒரு 10 ரூபா வந்து கடன் வாங்கினா அந்த கடனை திருப்பி செலுத்த முடியலன்னா அந்த பண்ணையாருக்கு அவர்கள் அடிமை. அப்படி வந்து அடிமைகளாக ஒவ்வொருத்தரும் 100 பேர் 150 பேரை வச்சிருந்திருக்கிறாங்க. இப்படி மோசமாக இருந்த காலத்துலதான் நம்ம நாட்டுல இல்ல பிரிட்டிஷ்கார வந்து இந்த மாதிரி நிலமே இல்லாம அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு நிலம் வேணும், நிலம் கொடுக்க போறோம், கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய ஆய்வெல்லாம் பண்ணி முதல்ல பிரிட்டிஷ் பாராளுமன்றத்துல தான் அது சம்பந்தமா விவாதமே நடத்தி இருக்கிறாங்க, நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படி அவங்க வந்து நமக்கெல்லாம் கொடுத்த நிலத்தை வந்து என்ன பண்றாங்க, இந்த நிலம் வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு மட்டும்தான். இவங்க வந்து 10 வருஷத்துக்கு விற்க கூடாது, குத்தகைக்கு விடக்கூடாது, வேற எதுவுமே செய்யக்கூடாது. 10 வருஷம் கழிச்சு அவங்க வித்தா கூட தலித் மக்களுக்கு தான் விற்கணும், வெளியில யாருக்கும் விற்க கூடாது. ஆனா இன்னைக்கு நம்ம நின்னுகிட்டு இருக்கிற நிலம் யார் நிலம்?
நிலம், அதாவது நம்முடைய பட்டியல் சமூக மக்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலம். ஆனா இன்னைக்கு யார் கையில இருக்குது? ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் கையில இருக்குது. இது வந்து சட்ட விரோதம் இல்லையா? இதத்தான் வந்து நம்ம வாங்கி நமக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு 2017ஆம் ஆண்டு தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இந்த போராட்டத்தை துவங்கணும். எந்தெந்த சர்வே நம்பர்ல எவ்வளவு எவ்வளவு நிலம், எங்க நிலம், பட்டியல் சமூகத்து நிலம், இத வாங்கி வகை மாற்றம் செய்து எங்களுக்கு வந்து கொடுக்கணும். இது வந்து பஞ்சமி நிலம் அப்படிங்கறத உறுதிப்படுத்தி எங்களுக்கு கொடுக்கணும் நம்ம கேட்கிறோம். ஆனா இந்த அரசு அதிகாரிகள் 2017ல இருந்து அவங்க வந்து ஆய்வு பண்றாங்க, இது வந்து பஞ்சமி நிலமா இல்லையான்னு. இன்னைக்கு வந்து நிலத்துக்குள்ள வந்து நம்ம உட்கார்ந்ததுக்கு அப்புறம் 10 நாள்ல முடிக்கிறேன்னு சொல்றாங்க. அது வந்து அதை நம்ம நம்பலாமா? நம்ப முடியல. ஏன்னா 2017ல கொடுத்த வாக்குறுதிய அவங்க வந்து செய்யல. இன்னைக்கு வந்து ஓடி இங்க வந்து நாம வந்து உட்கார்றோம், இந்த காட்டுக்குள்ளதான் உட்கார்றோம். உட்கார்ற இடத்துல பஸ் வரல, லாரி வரல, ட்ரெயின் வரல, எதுவுமே வரல. காட்டுக்குள்ள அது நம்ம நிலத்துல வந்து உட்கார்ந்து இருக்கோம். நம்ம உட்கார்ந்து இருக்க இந்த நிலம் நமக்கு சொந்தமான நிலம். நம்ம நிலத்துல உட்கார்றதுக்கு இந்த போலீஸும் அதிகாரிகளும் விட மாட்டேங்கிறாங்க. நிச்சயமாக இன்னைக்கு நம்ம போராட்டத்தை தொடர்றோம்ல, இவங்க அளந்து கல்லு போட்டு இதெல்லாம் உனக்கு சொந்தம்னு சொல்றாங்களோ இல்லையோ, நம்முடைய செங்கொடி இயக்கம் கல்லு இல்ல செங்கொடியை நட்டு இந்த இடம் உன் இடம் போட்டு கொடுக்கும். அதுக்கான போராட்டத்தை தான் நம்ம தொடர்றோம். இன்னைக்கு அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த குழு 10 நாட்களுக்கு ஒரு முறை கூடும். கூடி அந்த நிலம் சம்பந்தமாக ஆய்வை நடத்தி அந்த ஆய்வின் அடிப்படையில் நம்ம யார் யாருக்கு நிலம் இல்லையோ அவர்களுக்கு இந்த நிலத்தை பிரித்து கொடுப்பதாக அந்த குழுவை வந்து போட்டிருக்கிறாங்க. நாம நம்புவோம், இந்த அரசு அதிகாரிகளை நம்புவோம். நம்பிதான் இன்னைக்கு நம்ம இந்த போராட்டத்தை வந்து முடிக்க போறோம். அதனால இந்த அரசு அதிகாரிகள் இன்னைக்கு கொடுத்திருக்கிற இந்த வாக்குறுதி அடிப்படையில அவங்க நடந்துக்கணும். இல்ல அப்படின்னு சொன்னா அவங்க வந்து முதல் 10 நாள்ல ஒரு கூட்டம் போடுவாங்க, அப்புறம் சர்வே பண்ணணும், அடுத்து ஒரு 10 நாள் ஆகும். நாம என்ன முடிவு பண்ணலாம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து செப்டம்பர் 30, அக்டோபர், நவம்பருக்குள்ள இந்த நிலம் எங்க கைக்கு வந்திருக்கணும். இல்ல அப்படின்னா நாம இன்னைக்கே எல்லாரும் கூடி பேசி இன்னொரு நாள்ல நாம இங்க வந்து நிலத்தை பிரிச்சு நாமளே விவசாயம் பண்றோம், நாமளே உட்கார்றோம். அன்னைக்கு இந்த காவல்துறை அதிகாரிகளோ அரசு அதிகாரிகளோ வந்தா நாம இந்த நிலத்துக்குள்ள விட போறது கிடையாது. இது எங்க நிலம், நீ வெளியில போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல வேண்டிய நிலைமை வரும். அதான் நாம இன்னைக்கு இந்த அரசு அதிகாரிகளுக்கு நம்ம சொல்லிக் கொள்ள விரும்புறோம். எனவே தோழர்களே, இந்த போராட்டத்துல நீங்க உண்மையிலேயே இந்த நிலத்தை மீட்போம் என்ற நம்பிக்கையோடு நாம் இன்றைக்கு வந்திருக்கிறோம். நிச்சயமாக நாம் ஒரு நாள் மீட்போம். அது ரொம்ப தூரத்துல இல்ல. உடனடியாக மீட்டு நம்முடைய நிலத்தை நாம் அனுபவிக்கின்ற காலம் ரொம்ப தூரத்துல இல்ல. இந்த போராட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்த கமிட்டி குழு உறுப்பினர்களுக்கும் மற்றும் இந்த போராட்டத்தை தலைமையேற்று நடத்திய நம்முடைய தலைவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி.